வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் திருமண பத்திரம். கதைக்குள்ள போலாமா? அப்பா அப்பா இன்னைக்கு என்ன எங்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்குல்ல? ஆ இருக்குமா, எக்ஸிபிஷன் தானே, போலாம்மா. அதுக்குதான் இன்னைக்கு ஆபீஸுக்கு ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டுட்டு வரேன் என்று ஆபீஸிற்கு கிளம்பி வெளியே வந்தார் கோவிந்தன். ஆ போதும், சின்ன குழந்தை பாரு, கல்யாணம் பண்ணிருந்தா இந்நேரம் ஒரு குழந்தைய பெற்றிருப்பா, இன்னும் அவளை எக்ஸிபிஷன் கூட்டிட்டு சுத்துங்க என்று லஞ்ச் பேக் எடுத்துக்கொண்டு கிச்சன்ல இருந்து வந்தாள் மாதவி. ஆமா, என்னையும் உங்களை போல பதினெட்டு வயசுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு பத்தொன்பது வயசுக்கெல்லாம் குழந்தை பத்துக்கிட்டு முப்பது வயசுலயே கிழவி மாதிரி உட்கார சொல்றீங்களா என்று பேக் எடுத்து கொண்டு வந்தாள் சாரு. ஆமா, எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு போக போறவ தானே. அம்மா, எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு போக போறவ தானேன்றதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல இப்படிதான் போகணும்னு இருக்கு. நல்லா படிச்சுட்டு ஆம்பளைகளுக்கு ஈக்குவலா பொம்பளை பொண்ணுங்களும் கையில வேலை பர்சுல பணம்னு இருக்கணும், அப்பதான் மதிப்பு, தெரிஞ்சுக்கோங்க. ஆ அதெல்லாம் சரிதான், ஆயிரம் சம்பாதிச்சாலும் ஒரு ஆம்பளைக்கு சரிசமமா வந்துடுமாடி. ஏய் மாதவி, என்ன பேசுற? இந்த காலத்துல ஆம்பளை என்ன பொம்பளை என்ன, எல்லாம் ஒண்ணுதான். அவ பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? பொம்பளை பொண்ணும் நல்லா படிச்சுட்டு கை நிறைய வருமானத்தோட இருந்தாதான் அவளுக்கும் நல்லது, அவளை கட்டிக்க போறவனுக்கும் ஒரு உதவி இருக்கும். சரி அதெல்லாம் போகட்டும், சாயங்காலம் நம்ம எக்ஸிபிஷன் போலாம், ரெடியா இரு. அம்மாடி நீயும் காலேஜ்ல இருந்து சீக்கிரமா வந்துடு, சரியா? ஆ சரிப்பா. அப்பா நான் கிளம்புறேன், அம்மா பாய் என்று அவள் கையில் இருந்த லஞ்ச் பேக்கை வாங்கி கொண்டு கிளம்பினாள் சாரு. நல்லா பொண்ண செல்லம் கொடுத்து கெடுக்குறீங்க. ஏய் இப்ப என்ன அவ கெட்டு போயிட்டா? காலேஜ் படிக்கிற பொண்ணு, அடுத்த வருஷம் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கே போக போறா. இப்ப கூட எக்ஸிபிஷனுக்கு நம்ம கூட போகணும்னு ஆசைப்படுறா. நினைச்சா அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட ஊரை சுத்தலாம் இல்ல? நாம என்ன சொல்லிட போறோம்? ஆ சரி சரி, இப்படி உங்களை கேட்டே எல்லாம் செய்யறன்றதுக்காக எல்லாமே அப்படிதான் நடந்து பண்ணி எதிர்பார்க்காதீங்க. இதோ பாரு, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. அவ எங்க காதல் கீதல்னு போயிடுவாளோன்னு பயப்படுற, அதுதானே? அப்படியே அவ காதல் பண்ணாலும் நல்ல பையனை தான் செலக்ட் பண்ணுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆ காதல் கல்யாணம்னு சொன்னதை நம்ம கோதண்டம் பொண்ணு கீதாவோட கல்யாணம் ஞாபகம் வந்துடுச்சு. ஆமா நாளைக்கு தானே ரிசப்ஷன்னு சொன்னா? ஆமாங்க, கல்யாணம் தான் மதுரையில நடந்தது, போக முடியல, இங்க ரிசப்ஷனுக்காவது போயிட்டு வரணுங்க. ஆமா மாதவி, அவன் அவ்வளவு தூரம் சொல்லிட்டு போனான். சரி நாளைக்கு போயிட்டு வந்துடுவோம், நான் கிளம்புறேன். ஆ சரிங்க. என்னங்க வரும்போது அப்படியே அந்த பொண்ணுக்கு கிஃப்ட் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுங்க. சரிம்மா என்று வண்டியை ஸ்டார்ட் செய்தார்.
மறுநாள் மாலை ஹோட்டல் லீ ராயல் மெரிடியனில் ரிசப்ஷனுக்கு சென்ற மாதவியும் கோவிந்தனையும் கோதண்டமும் அவரது மனைவி சங்கரியும் மகிழ்ச்சியாக வரவேற்றனர். ஏக தடபுடலாக நடந்து கொண்டிருந்த ரிசப்ஷனில் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. அவர்களிடம் இரண்டொரு வார்த்தைகள் விசாரித்துவிட்டு மேடையில் இருக்கும் தனது பெண்ணிடம் அழைத்து கொண்டு சென்ற கோதண்டம் அங்கு கூட்ட நெரிசலில் போட்டோக்கு போஸ் கொடுத்துவிட்டு அவர்களை சாப்பிட அழைத்து சென்று அமர வைத்து விட்டு சென்றார். பல ஐட்டங்கள் ஒரே இலையில் குவிந்து கிடக்க திக்கி திணறி சாப்பிட்டு முடித்த இருவரும் ஒரு வழியாக பீடாவை போட்டு கொண்டு வந்து வெளியில் அமர கோவிந்தன் தோள்களை யாரோ உலுக்கியதும் டக்கென திரும்பியவர், ஏய் சண்முகம் வாப்பா, எப்படி இருக்கிற என்று அவரை கட்டி கொண்டார் கோவிந்தன். நான் நல்லா இருக்கிறேன். வாமா மாதவி, எப்படி இருக்க? குழந்தை எப்படி இருக்கா? காலேஜ் முடிச்சிட்டாளா? ஆ, இந்த வருஷம் தானா முடியுது. அவளையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்ல? இல்லடா, அவளுக்கு ஏதோ ப்ராஜெக்ட் இருக்குதுன்னு சொன்னா. ஆமா, என்ன நீ மட்டும் வந்திருக்க? தங்கச்சி பசங்க யாரையும் கூட்டிட்டு வரலையா? எங்கடா, இப்ப எனக்கு விருதுநகர்ல மாத்திட்டாங்க. ஓ அப்படியா? ஆமாப்பா, டெப்டேஷன் மூணு மாசத்துக்கு. அங்க நான் மட்டும்தான் போய் ரூம்ல தங்கிட்டு இருக்கேன். நம்ம கோதண்ட மதுரையில கல்யாணம், சென்னையில ரிசப்ஷன்னு சொன்னான். சரி, மதுரைனா நம்ம ஆளுங்க எவனும் வரமாட்டீங்க, அதனாலதான் ரிசப்ஷனுக்கு வரலான்னு பிளான் பண்ணிட்டேன். எங்க நம்ம ஆளுங்க இன்னும் யாரும் வரலையா? தெரியலப்பா, நாங்களும் இப்பதான் வந்தோம். அப்படியா? பாத்தியா ரிசப்ஷன் என்ன கிராண்டா பண்றான் நம்ம கோதண்டம். ஆமா சண்முகம், இதுக்கே ஏகத்துக்கு செலவு பண்றானே, அப்ப கல்யாணத்தை எப்படி நடத்தினானோ? அது இன்னும் பிரமாதமா பேசிக்கிட்டாங்க. அப்படியா? ஆமா, பின்ன இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அவளும் படிச்சுட்டு இன்ஜினியரா இருக்கா, பெரிய கம்பெனியா. அங்கதான் கூட வேலை பாக்குற பையனை காதலிச்சுதா சொல்றாங்க. ஆமா, கோதண்டமும் சொன்னா காதல் கல்யாணம் தான்னு. பையனும் நல்லாதான் இருக்கான், நகெல்லாம் கூட நிறைய போட்டிருப்பாங்க போல இருக்கு இல்லன்னா என்று மாதவி கூறியதும், பின்ன இருக்காதாம்மா, அவன் வேலையில சேரும்போதே ஏ கிரேடு, அப்புறம் போக போக பதவியும் கூட்டிடுச்சு, பணமும் கூடிக்கிட்டே போச்சு. நாங்க அப்படியா முக்கி முனறி திக்கி திணறி முண்டி அடிச்சு முன்னுக்கு வந்தவங்க என்னடா என்று கோவிந்தை பார்த்து கண்ணடித்தார் சண்முகம். ஆமாண்டா, அது என்னவோ சரிதான் என்று இருவரும் பழைய கதைகளை பேசிக் கொண்டிருக்க மற்ற நண்பர்கள் ஒவ்வொருவராக வர ஆரம்பித்தனர். அவர்களுடன் அரட்டை அடித்து தாங்கள் அனைவரும் ஒன்றாக மதுரையில் பணியில் இருந்த நாட்களை பகிர்ந்து கொண்டு ஆனந்தம் அடைய அவர்கள் அந்த இரண்டு மணி நேரம் தங்களது பழைய வாழ்க்கைக்கு சென்று வந்தனர். பிறகு பிரியா விடை அளித்துக் கொண்டு ஒவ்வொருவரும் பிரிந்து செல்ல கோவிந்தனும் மாதவியும் வீட்டிற்கு வந்ததிலிருந்து ஒரு வாரம் அந்த ரிசப்ஷனை குறித்தே பேசிக் கொண்டிருந்தனர். மூன்று மாதங்கள் சென்றது. அன்று மாதவியும் கோவிந்தனும் தங்கள் திருமண நாளுக்கு பார்த்தசாரதி கோவிலுக்கு செல்ல அங்கு கோதண்டம் அவரது மனைவியையும் பார்த்தனர். என்னங்க, அது நம்ம கோதண்ட அண்ணாவோட ஒய்ஃப் சங்கரி போல இல்ல?
ஆமா மாதவி, அதோ பாரு பக்கத்துல கோதண்டமா இருக்கான். ஆமா, பாக்க என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்கானே. சரி வாங்க, அவங்கள போய் விசாரிப்போம். அவங்க பொண்ணு கல்யாணத்தப்ப பார்த்தது, வாங்க என்று கோவிந்தனை அழைத்துச் சென்றாள் மாதவி. அங்கு தூணின் ஓரம் அமைதியாக அமர்ந்திருந்த கோதண்டத்திற்கு பேகில் இருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுத்து கொண்டிருந்தாள் சங்கரி. அதை வாங்கி குடித்தவர் தலையை நிமிர்த்த, ஏய் கோதண்டம், என்னப்பா எப்படி இருக்கிற என்று கோவிந்தன் அருகில் வருவதை பார்த்து சற்று நேரம் முகம் மலர்ந்தார். அடுத்த நிமிடமே அந்த முகத்தில் ஏதோ சங்கடம் தெரிந்ததை பார்த்தார் கோவிந்தன். ஆ வாப்பா கோவிந்தன், எப்படி இருக்கிற, நல்லா இருக்கியா? வாமா மாதவி என்று அவர்களுக்கு அருகில் அமர இடம் கொடுத்தார். அண்ணா எப்படி இருக்கீங்க, அண்ணி நல்லா இருக்கீங்களா என்று கேட்டுக்கொண்டு அவர்கள் அருகில் அமர்ந்தாள் மாதவி. கோவிந்தனும் கோதண்டம் அருகில் அமர, ஆ நாங்க நல்லா இருக்கோம். ஆமா நீங்க அடிக்கடி இங்க வருவீங்களா என்றாள் சங்கரி. இல்ல, ஏதாவது விசேஷம்னா வருவோம் என்று சிரித்தாள் மாதவி. அப்படியா, அப்ப இன்னைக்கு என்ன விசேஷம்? எங்க கல்யாண நாளுதான்டா, அதுதான். ஓ அப்படியா என்று கையிலிருந்த அர்ச்சனை பூவை எடுத்து அவளிடம் கொடுத்தாள் சங்கரி. Thanks அண்ணி. ஆமா அண்ணி, குழந்தை எப்படி இருக்கா, இப்ப எங்க இருக்கா என்று பூவை தலையில் வைத்துக் கொண்டு எதேச்சையாக மாதவி கேட்க சங்கரியும் கோதண்டமும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் முகம் டக்கென சுருங்கியது. ஆ நல்லா இருக்காங்க. சரி அப்ப நாங்க கிளம்புறோம்பா கோவிந்தன், நேரம் ஆகுது, கொஞ்சம் வேலை இருக்கு. வாமா சங்கரி என்று அவளை அழைத்து விட்டு கோதண்டம் எழுந்து கொள்ள மாதவிக்கும் கோவிந்தனுக்கும் ஒன்றும் புரியாமல் அவர்களும் அமைதியாக எழுந்து கொண்டனர். சரி அண்ணி, நாங்க கிளம்புறோம். திருமண நாள் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும் என்று கூறிவிட்டு கோதண்டத்தின் பின்னால் ஓடினாள் சங்கரி. கோவிந்தனும் மாதவியும் ஒன்றும் புரியாமல் அவர்களை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றனர். அன்று இரவு தூக்கம் பிடிக்காமல் புரண்டு படுத்த கோவிந்தன் கதவு திறந்திருப்பதை பார்த்து எழுந்து வெளியே சென்றார். படிகளில் அமர்ந்து கொண்டு ஏதோ யோசித்துக் கொண்டிருந்த மாதவியை பார்த்து, என்னம்மா தூங்காம இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கிற என்று அவள் அருகில் வந்து அமர்ந்தார். இல்லீங்க, தூக்கமே வரல. ஏன்? இல்ல, இன்னைக்கு அந்த கோதண்ட அண்ணாவும் அவங்க ஒய்ஃபும் அப்படி நடந்துகிட்டது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அன்னைக்கு கூட ரிசப்ஷன்ல நம்ம கிட்ட அந்த பரபரப்புலயும் நின்னு எவ்வளவு நல்லா பேசினாங்க. ஆனா இப்ப எதுக்கு இப்படி? சரி விடு, அவங்களுக்கு என்ன வேலையோ என்னவோ. இருந்தாலும் இல்லம்மா, பணக்காரங்களே எப்பவும் அப்படிதான். அவங்க நம்ம கிட்ட நல்லா பழகுறாங்களேன்னு நாமளும் அவங்க கிட்ட போனா இப்படிதான். சரி விடு. என்னங்க, அவர் உங்க ஃப்ரெண்டு தானே? நண்பர்களுக்குள்ள என்ன பணக்காரங்க அது இதெல்லாம்? நாம அப்படி நினைக்கிறோம், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ என்று அவர் கூறிக்கொண்டிருக்க கோவிந்தனின் போன் உள்ளே ஒலித்துக் கொண்டிருந்தது. என்னங்க உங்க போன் தான் அடிக்குது, நான் போய் எடுத்துட்டு வரேன் இருங்க என்று உள்ளே ஓடி போன் எடுத்து கொண்டு வந்தாள் மாதவி. நம்ம சண்முகம் தான். என்னப்பா சண்முகம், எப்படி இருக்க, என்ன இந்நேரத்துக்கு?
எல்லாம் உனக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்லதான்ப்பா. அது சரி, வாழ்த்து சொல்ல நல்ல நேரம் பார்த்த, ஆனாலும் நன்றிகள்பா என்று சிரித்தார் கோவிந்தன். இன்னைக்கு டே டியூட்டிப்பா, முடிச்சிட்டு வீட்டுக்கு வர லேட் ஆயிடுச்சு. சாரிப்பா, நான் இப்பதான் உன் ஸ்டேட்டஸ பார்த்தேன். இன்னைக்கு வேலை சரியா இருந்ததால செல்ல பார்க்க முடியல. சரி, தங்கச்சி எங்க? இங்கதான் இருக்கா. இந்தா சண்முகம் பேசுறான் பாரு என்று போனை மாதவியிடம் கொடுத்தார். அம்மாடி மாதவி, திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு போல என்னைக்கும் நல்லா ஒத்துமையா இருக்கணும். ரொம்ப நன்றி அண்ணா. ஆமா, கோவிலுக்கு எங்கேயாவது கூட்டிட்டு போனானா இல்லையா? ஆ போனோம் அண்ணா, அங்க கோதண்ட அண்ணாவை கூட பார்த்தோம். அப்படியா, எப்படி இருக்கா? உங்ககிட்ட பேசினானா என்று பரபரப்பாக கேட்டார் சண்முகம். ஆ பேசினாரு பேசினாரு, அதை உங்க ஃப்ரெண்டு கிட்டே கேட்டுக்கோங்க என்று போனை தனது கணவரிடம் கொடுத்தாள் மாதவி. சொல்லுப்பா என்று கோவிந்தன் கூற, ஏம்பா இன்னைக்கு நம்ம கோதண்டத்தை பாத்தீங்கன்னு தங்கச்சி சொல்லுது, அப்படியா? ஆமாப்பா, ஆனா இன்னைக்கு அவன் நடந்துகிட்டது எனக்கு கொஞ்சம் சங்கடமாயிடுச்சு. ஆமா, கோவிலுக்கு அவன் மட்டும்தான் வந்திருந்தானா இல்ல அவனோட ஒய்ஃபும் வந்திருந்தாங்களா? ரெண்டு பேரும் தான். ஏன் கேக்குற? அவன் ஏதாவது உன்கிட்ட சொன்னானா? அட நீ ஒண்ணு, நான் தான் சொல்றேன் இல்ல, பார்த்துதான் கொஞ்ச நேரம் கூட என்ன ஏதுன்னு பேசாம எழுந்து போயிட்டே இருந்துட்டான். முக்கியமான வேலை இருக்கான். சரியான திமிரு பிடிச்சவன். பொண்ண நல்ல இடத்துல தடபுடலா செலவு பண்ணி கட்டி கொடுத்தோன்ற திமிரு. ஏய் கோவிந்தா, அப்படிலாம் சொல்லாதப்பா, பாவம் அவனே நொந்து போயிருக்கான். என்னப்பா சொல்ற? ஆமா கோவிந்தா, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போன ஒரே மாசத்துல புருஷன் கூட வாழ மாட்டேன்னு வந்துட்டாளாம். ஏன்? எல்லாம் ஈகோ பிரச்சனை தான். என்னப்பா சொல்ற? இப்பதானே கல்யாணம் ஆச்சு, அதுவும் காதல் கல்யாணம். ஆமா, அது என்னவோ உண்மைதான். ஆனா பாரு, அந்த காலத்துல ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு மூணு மாசம் சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்து பசங்களுக்கு மூணு மாசத்துக்கெல்லாம் டைம் இல்ல. ஆசை பத்து நாள் மோகம் இருபது நாள்னு முப்பதே நாள்ல கல்யாண வாழ்க்கைய கசக்கி தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதான். ஏன்பா அந்த பொண்ணுக்கு ஏக செலவு பண்ணி தடபுடலா கல்யாணம் பண்ணி எல்லாம் பண்ணானே, ஆனா இப்ப என்ன பண்றது? இதெல்லாம் பசங்களுக்கு புரியணும். அந்த பொண்ணு இப்ப அந்த பையன் கூட வாழ மாட்டேன்னு அம்மா வீட்டுக்கு வந்துட்டா. போன வாரம் தான் ஆஸ்திரேலியால வேலை கிடைச்சதுன்னு போயிட்டாளாம். இங்க இருந்தாலாவது ஏதாவது பேசி சமாதானம் செஞ்சிருக்கலாம். பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு புருஷனும் பொண்டாட்டியும் கோவில் கோவிலா சுத்திட்டு இருக்காங்க. யார்கிட்டயும் பேசுறது கூட இல்லையா. அட கடவுளே. ஆமா கோவிந்தா, ஆனாலும் இவங்க பேர்லயும் ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பொண்ணை கட்டி கொடுத்துட்டு இவங்களும் அங்க போய் அந்த பொண்ணை நீ எந்த வேலையும் செய்யாத, நீ என்ன சாதாரணமாவா வந்துட்ட, உனக்கு நாங்க எல்லாம் செஞ்சு தானே அனுப்பணும், நீயே படிச்சுட்டு அவனுக்கு சரியா சம்பாதிக்கிற, அதனால அவனையும் எல்லாம் செய்ய சொல்லுன்னு சொல்லவே அவங்களுக்குள்ள இன்னும் ஈகோ வளர்ந்துருச்சு. சாதாரண சண்டை பெரிய சண்டையா போய் இப்ப ஆளுக்கு ஒரு திசையா பிரிஞ்சுட்டாங்க.
பசங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுத்து அவங்கள வாழ வச்சு நாம தள்ளி நின்னு பார்க்கணும். அவங்க வாழ்க்கையில நாம போய் தலையிடுறது சரியில்லை. ஏன்னா அவங்களே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிற சமயம். அந்த நேரத்துல நம்ம குறுக்கீடு இருக்க கூடாது. அந்த காலத்துல கூட்டு குடும்பமா இருந்தாலும் எப்படியோ பயந்து ஊருக்கு கட்டுப்பட்டு நாலு பேருக்கு பேச்சுக்கு கட்டுப்பட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க அவங்க தன் சொந்த கால்ல நிக்கவே நீயா நானான்னு சரிக்கு சரியா நிக்கிறாங்க. சரிப்பா, நேரமாகுது, நான் காலையில டியூட்டிக்கு போகணும், போனை வச்சிடுறேன் என்று போனை வைத்தார் சண்முகம். மாதவியும் கோவிந்தனும் ஒரு சில நிமிடம் மௌனமாக அமர்ந்திருந்தனர். ச்சே பாவங்க, காலையில நாம தான் அந்த கோதண்ட அண்ணாவையும் அவங்க ஒய்ஃபையும் தப்பா நினைச்சிட்டோம். ஆமா மாதவி என்று ஏதோ யோசனையோடு தலையை ஆட்டினார் கோவிந்தன். நாட்கள் உருண்டோடியது. சாரு படிப்பை முடித்து பணியில் சேர ஆறு மாதத்தில் தன்னுடன் பணிபுரியும் சுரேஷை காதலிப்பதாக வீட்டில் கூறியதும் மாதவியும் கோவிந்தனும் முதலில் ஆடி போயினர். பிறகு சுரேஷை பற்றி விசாரிக்க அவர்கள் மனதில் நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டதும் அன்று சுரேஷையும் வீட்டிற்கு அழைத்தார் கோவிந்தன். மதிய உணவு சாப்பிட்டு முடித்து அனைவரும் சோஃபாவில் அமர மாதவி இரண்டு பத்திரங்களை எடுத்து வந்து டீப்பாய் மேல் வைத்தாள். சுரேஷும் சாருவும் ஒன்றும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அப்பா, என்னப்பா இது? சொல்றேன், இது திருமண பத்திரம் என்று அதை கையில் எடுத்து ஆளுக்கொன்று கொடுத்தார். என்னப்பா, கல்யாண பத்திரமா? ஆமாமா, நீங்க ரெண்டு பேரும் இதுல கையெழுத்து போடணும், படிச்சு பார்த்துட்டே போடலாம். என்னப்பா சொல்றீங்க, அப்படி என்ன இதுல எழுதியிருக்கு என்று அது இருவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். ஒண்ணும் இல்ல, நானே சொல்றேன். நீங்க காதல் கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த அப்செக்ஷனும் இல்ல. உங்க இஷ்டம் போலவே நாங்க உங்க கல்யாணத்தை முறைப்படி ஊரார கூப்பிட்டு செய்ய வேண்டிய முறையெல்லாம் செஞ்சு நல்லபடியாவே கல்யாணம் பண்றோம். ஆனா நீங்க கல்யாணம் பண்ணி ஒரே மாசத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கல, எங்களால ஒன்னா வாழ முடியாது, நாங்க காதலிக்கும் போது நல்லா நடந்துகிட்டவரு இப்ப மாறிட்டாருன்னு நீ வரவும், இல்ல அவ என்ன டார்ச்சர் பண்றா, எனக்கு இந்த கல்யாண வாழ்க்கை வேண்டான்னு மாப்பிள்ளையும் போயிட்டா, அப்புறம் நான் பண்ண இந்த செலவு அலைச்சல் எல்லாம் எனக்கு நட்டம். அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இதுக்கு சம்மதம்னா இந்த கல்யாணத்தை நான் ஜாம் ஜாம்னு நடத்துறேன். என்னப்பா, நாங்க அப்படிலாம் சண்டை போட மாட்டோம். நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் காதலிக்கவே ஆரம்பிச்சோம். அப்ப கூட உங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கதான் நாங்க ஆசைப்பட்டோம். சாரு, இப்ப எல்லாம் கேட்கவும் பேசவும் நல்லாதான் இருக்கும். ஆனா இதே வாயி நாளைக்கு வேற விதமா பேசும்போது இதை இந்த அப்பனால கேட்க முடியாது, தாங்கவும் முடியாது. சரிப்பா, அப்படி என்னதான் உங்க கண்டிஷன், அதை சொல்லுங்க.
ஆமா மாமா சொல்லுங்க என்றான் சுரேஷ். ஆ அதுதான் புத்திசாலித்தனம். அதாவது நீங்க கல்யாணம் பண்ணி குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷமாவது பிரியாம ஒன்னா ஒத்துமையா வாழணும். நடுவுல நீங்க ஏதாவது சண்டை போட்டு பிரிஞ்சு வந்துட்டா இந்த கல்யாணத்துக்கு நான் பண்ண செலவை நீங்க கொடுக்கணும். இதுல மாப்பிள்ளை தான் கொடுக்கணும்னு நான் சொல்ல வரல, நீயும் தான் கொடுக்கணும். ஏன்னா நீயும் வேலைக்கு போற பொண்ணு தானே, அதுக்கு சொல்றேன். அப்படி நாங்க ரெண்டு வருஷம் ஒத்துமையா இருந்துட்டா கொடுக்க வேண்டாம். இந்த செலவு மட்டும் இல்ல, என்னோட சொத்தும் உனக்கு தான், நான் மனசார கொடுப்பேன். இல்லனா ஏதாவது அனாதை ஆசிரமத்துக்கு எழுதிடுவேன் என்றார் கோவிந்தன். அது மட்டும் இல்ல, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனி குடுத்தனம் போகிறதால நாங்களும் உங்க குடும்பத்துல தலையிட மாட்டோம். மத்தபடி நீங்க இங்க வரலாம், நாங்களும் அங்க வருவோம், சந்தோஷமா என்றாள் மாதவி. இருவரும் அதில் தைரியமாக கையெழுத்து போட திருமணம் கோலாகலமாக நடந்தேறியது. ஐந்து வருடங்கள் உருண்டோடியது. அன்று தனது பேத்தியை துரத்தி கொண்டு பீச் மணலில் ஓடிக்கொண்டிருந்த கோவிந்தனின் செல்போனை எடுத்துக்கொண்டு பின்னால் ஓடி வந்தாள் மாதவி. என்னங்க சண்முக அண்ணா லைன்ல இருக்காரு என்று போனை அவரிடம் கொடுத்துவிட்டு வாடி வாலு என்று தனது பேத்தியை தூக்கி முத்தமிட்டாள். என்னடா கோவிந்தா, பேத்தி கூட பீச் மணல் ஆட்டமா என்றார் சண்முகம் எதிர்முனையில். ஆமாண்டா, அவ கூட ஆட்டம் போட்டாதான் மனசுக்கு உடம்புக்கு எல்லாம் தெம்பு. ஆமா, சாருக்கு டெலிவரி டைம் இல்ல, ஊருக்கு போகலையா? நாளைக்கு தான் போகணும். மாப்பிள்ள மொத பிரசவத்துக்கே அவளை விட மாட்டேன், நானே என் பொண்டாட்டிய பாத்துக்கிறேன்னு அவர் கூடவே வச்சிட்டு இருந்தாரு. இப்ப ரெண்டாவது டெலிவரிக்கு ரெண்டு மாசம் லீவை போட்டுட்டு அவ கூடவே இருக்காரு. சரி, குழந்தையும் பாத்துக்கிட்டு சாருவையும் அவர் பாத்துக்கணுமே. டெலிவரி வரைக்கும் நாங்க கூட்டிட்டு போறோம், டெலிவரி டைம்ல நாங்க வர்றோம்னு நாங்களா தொந்தரவு பண்ணி இந்த குட்டியை தூக்கிட்டு வந்தோம். நாங்க நாளைக்கு கிளம்புறோம் என்றார் மூச்சு வாங்க. சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அப்புறம் அடுத்த மாசம் குடும்பத்தோட வந்துடுங்க என் பொண்ணு கல்யாணத்துக்கு. கண்டிப்பா. ஆ, நான் சொன்னது போலதானே கல்யாண பத்திரம் எழுதி வாங்கினேன். பின்ன நீ சொன்ன ஐடியா போலதான் நானும் செஞ்சேன். அவங்களும் ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தானே பத்திரிக்கையை அடிக்க ஆரம்பிச்சேன் என்று சிரித்தார் சண்முகம். அப்படி போடு, அப்ப அவங்க ஒத்துமையா இருப்பாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் தாக்கு பிடிச்சிட்டு இருந்துட்டாங்கன்னு வெயி, அப்புறம் அவங்களுக்குள்ள ஒத்துமை வந்துடும். ஏன்னா எப்பவும் கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லயே யார் ஒருத்தரும் அப்படியே புரிஞ்சு நடந்துக்க முடியாது. அதுக்கு டைம் எடுக்கும். அதுக்குள்ள இவங்க யூகோவாலையும் தான் சம்பாதிக்கிறோம், ரெண்டு பேரும் படிச்சிருக்கோம் என்ற திமிர்லையும் அவங்க அவங்க வழிய பாத்துக்கிட்டு போயிடுறாங்க. இவங்களை இழுத்து பிடிச்சு நிறுத்த அப்ப நம்மளால ஆகாது. அதனாலதான் இப்படி ஒரு பத்திரம் எழுதிட்டா அதுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க பாரு. அதுக்குதான் நானும் மாதவியும் இப்படி ஒரு ஐடியா பண்ணோம். கட்டிக்கிட்டு போன பசங்க சண்டை போட்டு பிரிஞ்சு வந்துட்டா என்ன ஏதுன்னு கேட்காம பெத்தவங்க சேர்த்துக்கிறதும் தப்பு, அவங்க எப்படியாவது போகட்டும்னு கைய கழுவி விடுறதும் தப்பு. அவங்களுக்கு இப்படி ஒரு பொறுப்பையும் ஒரு பாரத்தையும் தலையில ஏத்தி வச்சுட்டா அதுக்காவது பயந்து கட்டுப்பட்டு இருப்பாங்க பாரு.
ஆமா ஆமா, நல்ல ஐடியா தான் என்று சிரித்தார் சண்முகம். இத்துடன் திருமண பத்திரம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.